அந்த வேட்டி அவுத்துட்டா அது முதல்ல மறையா.
எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இன்றைய காணொலி வந்து எது சம்மந்தப்பட்ட காணொலியாக இருக்க போன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு படம் சம்மந்தப்பட்ட ஒரு காணொலியாக தான் இருக்க போகுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து குறிப்பாக சொல்ல போனால் 36 ஜெனரேஷனுக்கும் சரி, 36 எங்களுடைய உறவுகளுக்கும் சரி பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பிரச்சனை இருக்குது. அதாவது சரி வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி நிறைய பிரச்சனை இருக்குது. நாங்கள் வந்து ஒரு காசு கொடுத்து தியேட்டருக்கு போகிறது என்னத்துக்காக போகிறது? காசு கொடுத்து இருக்கிற பிரச்சனையை கூட்டி இன்னும் ஆள வைக்கிறது இல்லை தானே. ஆனால் நான் சொல்ல போகிற படத்தை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து நாங்கள் வந்து எங்கள்கிட்ட இருக்கிற நிறைய பிரச்சனைகள் நிறைய வெளியிலையும் இருக்குது உள்ளுக்கையும் இருக்குது. அவ்வளவு பிரச்சனைகளையும் அந்த தியேட்டருக்கு போய் அந்த படத்தை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து கொஞ்சம் நேரம், அதாவது வந்து 3 மணித்தியாலம் எங்கிட்ட இருக்கிற பிரச்சனையெல்லாம் மறந்து வாய் விட்டு சிரித்து நல்ல சந்தோஷமாக ஃப்ரெண்ட்ஸோட வந்து நல்ல சந்தோஷமாக இருக்கிற, அதாவது அவ்வளோ பிரச்சனையை வந்து மறந்து சந்தோஷமாக இருக்கிற மாதிரி ஒரு படம் தான் வந்து இந்த மதகதராஜா.
நம்ம வண்டியில ஒரு தடவை ஏறின கஸ்டமர் இன்னொரு தடவை ஏறினதா சரித்திரமே கிடையாது.
Tamil Cinema வை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து இந்த படம் ஒரு மிகப்பெரிய ஒரு உற்பத்தியான நிலவரத்துக்கு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். குறிப்பாக சொல்லப்போனால் வந்து Tamil Cinema ஒரு கட்டத்தில் வந்து ஒரு உயரத்தில் இருந்துச்சு. இப்போ தெலுங்கு Cinema போய்கொண்டிருக்குது, மலையாள Cinema எல்லாம் போய்கொண்டே இருக்குது. என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஓவராக மாசாக சீரியஸாக எடுக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி போட்டு சில படங்கள் வந்து படு மோசமாக எடுத்துக்கொண்டே இருக்கிறாங்க. நாங்களும் போய் தியேட்டர் போய் காசு கொடுத்து ஏமாந்து கொண்டே வரேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் போய் நேற்றை தான் இந்த மதகதராஜா படம் பார்த்தேன் என்னோட நண்பர்களோட. போய் பார்த்ததுக்கு பிறகு கொடுத்த காசுக்கு சாப்பிட்ட ஒரு திருப்தி ஒன்று இருக்குது.
காலனியில கும்முன்னு ஒரு பொண்ணு வந்து இறங்கிருக்கு. இனி என்ன நடக்க போதோ?
குறிப்பாக சொல்ல போனால் படத்தை பற்றி நாங்கள் படத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வந்து ஒரு படம் வந்து நல்ல சீரியஸாக இருக்கணும், இல்லாட்டி நல்ல காமெடியாக இருக்கணும். அதே மாதிரி வந்து இந்த படம் வந்து நல்ல காமெடியாக இருக்குது. கொடுத்த காசுக்கு சாப்பிட்ட ஃபீலிங் வந்து எனக்கும் இருக்குது, எங்களுடைய நண்பர்களுக்கும் இருக்குது. நிறைய பேர் வந்து மனசு விட்டு சிரிச்சாங்க, மனசை விட்டு துன்பங்கள் எல்லாம் மறந்து சிரிச்ச ஒரு படமாக தான் வந்து இந்த மதகதராஜா இருக்குது.
டேய்.
ஓகே, இந்த மதகதராஜா பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால் வந்து 2012ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் அனௌன்ஸ் பண்ணாங்க இந்த மதகதராஜா படத்தை பற்றி, இந்த வரப்போகுது அப்படின்னு சொல்லி. விஜய் ஆண்டனி இந்த மியூசிக்லேயும் வந்து Sundar c இந்த இயக்கத்திலேயும் வந்து விஷால், Santhanam, அஞ்சலி, வரலட்சுமி வந்து நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. குறிப்பாக சொல்ல போனால் இந்த படத்தை நாங்கள் போய் பார்த்தோம். ஸ்டார்டிங்கில் எல்லாம் போய் பார்த்தேன் 3 மணித்தியாலம், அதாவது வந்து ஃபர்ஸ்ட் கவை பற்றி சொல்லணும்னா அன்லிமிட்டெட் ஜோக்குகள் இருந்துச்சு, சந்தோஷமாக இருந்துச்சு. அதாவது வந்து ஒரு நோயாளி, அதாவது வந்து மனம் சம்பந்தப்பட்ட ஒரு நோயாளி வந்து இந்த படத்தை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து திருப்தியாக வெளியில் வரலாம். நிறைய ப்ரெஷர், நிறைய பிரச்சனை இருக்கிறவங்க வந்து இந்த படத்தை போய் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து திருப்தியாக வெளியில் வர்ற படமாக தான் வந்து இந்த படம் இருக்குது. படத்தின் ப்ளஸ் மைனஸை கதைக்கிறதுக்கு முன்னாடி இந்த ப்ளஸை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால் வந்து இந்த படத்தின் ப்ளஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து Santhanam. Santhanam தானுங்க மெயின் ப்ளஸ். இந்த படத்தை வந்து விஷால் படமா Sundar c படமா அப்படின்றத விட Sundar c படம்னு சொல்லலாம், Santhanam த்தின் படம் அப்படின்னு சொல்லாம வந்து அவ்வளவு நான் நினைக்கிறேன் காமெடின்ற அப்படியே ஃபோமில் இருந்திருக்கிறார் Santhanam. ஒற்று சொல்லுக்கும் சொல்ல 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 அப்படியே தியேட்டர் வந்து சிரிச்சு கொண்டே இருந்துச்சு, பயங்கரமாக இருந்துச்சு,
அம்மாடி, இந்த வேட்டையை புடிச்சுக்கிட்டு மேல வாமா.
உண்மையாக இருந்தது. அந்த Santhanam த்தின் ஒவ்வொரு, அதாவது வந்து இந்த காமெடியெல்லாம் ஒரு ஆள் சொல்லி போட்டு போயிடலாம். நம்ம Santhanam சொல்ல, Santhanam த்தின் டெலிவரியும் சரி, Santhanam த்தின் ஆக்ஷனும் சரி, ஒரு டான்ஸ் ஒன்று ஆடுவார், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போய் டான்ஸ் ஒன்று ஆடுவார், பயங்கர சிரிப்பாக இருந்துச்சு. ஒரு சீரியஸாக வந்தவங்க கூட அந்த படத்தை பார்த்தா அப்படின்னு சொன்னால் வந்து சிரிச்சு போட்டு போயிடணும். அவ்வளோ அது வந்து Santhanam வந்து பயங்கர ஃபோமில் இருக்கிறாரு அப்படின்னு சொல்ல முடியும்.
திடீர்னு இப்படி சொல்றீங்க?
போயிட்டு 10 நிமிஷம் கழிச்சு வா, கொஞ்சம் லேட்டாக வேணா சொல்கிறோம்.
Santhanam, சூரி, வடிவேல் மாதிரி ஆட்கள் வந்து உண்மையிலே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து பிறவி கலைஞர்கள், பிறவி நகைச்சுவை கலைஞர்கள். நான் எல்லாம் வந்து சின்னல எல்லாம் சாப்பாடெல்லாம் வடிவா சாப்பாடு போடியெல்லாம் வடிவேல் நகைச்சுவை பார்த்தேன் அப்படின்னு சொன்னால் வந்து அப்படி சாப்பாடு போகிறதே தெரியாது, விருப்பம் இல்லாத சாப்பாடு கூட வடிவாக போகும். ஆனால் அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வந்து ஹீரோவாக நடிக்க வெளிக்கிட்டாகிறது, அவங்களுக்கும் பட வாய்ப்புகள் குறையுது. அதால் வந்து அவங்களை வந்து என்டர்டெயின்மெண்ட் பண்ணுற கால நேரங்களும் வந்து குறைஞ்சு கொண்டு போகுது. இப்போ கூட சூரி வந்து இவ்வளோ காலமாக காமெடியாக நடிச்சு கொண்டு இருந்தார், இனி வந்து ஹீரோவாக தான் நடிக்க போகிறார் அப்படின்னு நினைக்கிறேன். இதால் பார்த்தீங்க அப்படின்னா வந்து சூரிக்குரிய அவருடைய தரத்தை உயர்த்தான் பண்ணணும். அதான் அதுக்காக சூரிக்குரிய வாய்ப்புகளும் குறையத்தான் போகுது, சூரிக்குரிய எங்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ணுற காலங்களும் குறையத்தான் போகுது. அதே மாதிரி தானுங்க Santhanam த்தை நாங்கள் மிஸ் பண்ணுறோம். அதாவது வந்து இந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா தெரிஞ்சிருக்கும், அன்லிமிட்டெட் ஃபன் வந்து Santhanam கொடுத்துருக்காரு. உண்மையிலேயே வந்து இப்படியான படங்கள் இப்போ வர்றே அப்படின்னு சொல்லி வந்து எல்லாருமே ஃபீல் பண்ணுறோம். இப்போ வந்து சீரியஸாக எடுக்கிற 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 ஒரு செய்தியை சொல்கிறேன்னு போட்டு எடுக்கிறதே இல்லை. அப்படி எடுத்தா பார்க்குறாங்க, எடுக்கிறேன்னு போட்டு Tamil Cinema வந்து இப்படியே போய்கொண்டே இருக்குது. இப்போ கூட கிட்டல வந்து எனக்கு பிடிச்ச படமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் வந்து இந்த மகாராஜா படம் அப்படின்லாம் சொல்லிக்கலாம். அதுக்கு அடுத்ததாக ஒரு காசு கொடுத்து திருப்தியாக பார்க்கக்கூடிய படமாக இருக்கிறது இந்த மதகதராஜா அப்படின்னே சொல்லிக்கலாம். படத்தை பொறுத்த வரைக்கும் சொல்லணும் அப்படின்னு சொன்னால் வந்து 12 வருஷங்களுக்கு பிறகு இந்த படம் வந்திருக்கு. அதாவது 2012 நவம்பர் மாதம் அனௌன்ஸ் பண்ணாங்க. 12 வருஷங்களுக்கு பிறகு இந்த படம் வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் வந்து அவங்களுக்கு வந்து எவ்வளவு சேமிப்பில் இருந்திருக்காங்க பாருங்க. அந்த புட்டேச்சுகள் அது இதெல்லாம் எவ்வளவு சேமிப்பில் இருந்திருக்காங்க அதெல்லாம் இருக்கட்டுங்க. 12 வருஷத்துல படத்தை பார்க்கல கொஞ்சம் எனக்கு கவலையாக இருந்துச்சு. ஏன்னா எவ்வளோதான் சந்தோஷமா இருந்தாலும் கவலையாக இருந்துச்சு. பாருங்க, இந்த 12 வருஷத்துல எவ்வளவு பேர் நாங்கள் இழந்திருக்கிறோம் அப்படின்னு பாருங்க. படத்துலேயும் சரி, எங்களுடைய வாழ்க்கையிலையும் சரி நிறைய பேர் இழந்திருக்காங்க. படத்துல கூட யார் அப்படின்னு சொன்னா மணிவண்ணன் உயிரோட இல்லை, சித்தி பாபு இல்லை, மனோபாலா இல்லை, இன்னும் வந்து நிறைய பேர் கிட்டத்தட்ட படத்துல நடிச்ச ஒரு காவாசி பேர் உயிரோட இருக்கிற சந்தர்ப்பம் இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
பார்த்த?
நான் டெய்லி தான் பாக்குறேன்.
அப்பாயின்மெண்ட் இருக்கா?
இல்ல.
அதே மாதிரி தானே எங்களுடைய இருக்கிற நண்பர்களும் எங்களுடைய உறவுகளும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து 12 வருஷங்களுக்கு முதல், அதாவது வந்து நான் நினைச்சு பார்த்தேன், படம் பார்க்க நினைச்சு பார்த்தேன்னா 12 வருஷங்களுக்கு முதல் இந்த படத்தை பார்த்துருந்தோம் அப்படின்னு சொன்னால் வந்து எத்தனை பேரோட இந்த படத்தை நாங்கள் எங்களோட இழந்த எத்தனை உயிர்களோட இந்த படத்தை பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லி நான் வந்து நினச்சி பார்த்துருந்தேன்.
நீ தேடி வந்த வீடு இதுதான், உள்ள போ.
அவன் பணம் கொடுக்க
நிறைய பேர் உயிரோட இல்லை. இருந்தாலும் மணிவண்ணனை பொறுத்த வரைக்கும் கண்ண வருடங்கள், அதாவது 12 வருடங்களுக்கு பிறகு நான் மணிவண்ணனை திரையில பார்க்குறோம். குறிப்பாக சொல்லப்போனால் அந்த மணிவண்ணன் படம் நடிச்சு கொண்டிருக்க தான் வந்து இந்த பிரச்சனை, அதாவது இறந்துருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா வந்து மணிவண்ணன் டப்பிங் வந்து இந்த படத்தில் வந்து போய்கொண்டே இருந்துச்சு. இந்த படத்தை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தெரியும், மணிவண்ணன் வந்து டப்பிங் பண்ணி கொண்டே இருந்தார். ஆனால் அந்த ஒரு சின்ன கட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடைசி கட்டத்தில் மணிவண்ணன் குரல் அதில் வேற இல்லை, மணிவண்ணனுக்கு பதிலாக வந்து வேறு யாரோ தான் வந்து அதை வந்து டப்பிங் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. சிட்டி பாபு உயிரோட இல்லை, மனோபாலா உயிரோட இல்லை. அதாவது வந்து மனோபாலா பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால் வந்து 15 நிமிடம் மூச்சு திணற திணற அந்த மனுஷன் சிரிக்க வச்சிருக்கிறாரு. அது வந்து அந்த மனுஷனுங்க உயிரோட இல்லை. ஆனால் அதில் ஒரு காட்சி ஒன்று வரும் பாருங்க, மனோபாலா வந்து இறந்த மாதிரி எல்லா இடமும் கொண்டு திரிவாங்க. அதாவது இறந்துட்டாரு, இறந்த மாதிரி நடிக்கிற அப்படின்றது ஒரு சாதாரண விஷயமே இல்லைங்க. அவ்வளவு பெர்ஃபெக்டாக நடிச்சிருப்பாரு மனோபாலா. 15 நிமிடம் மூச்சு திணற திணற சிரிக்க வச்சாங்க அப்படிதான் சொல்ல முடியும். ஒரு இறந்தவர் என்னெல்லாம் செய்வாரோ அதே மாதிரி வந்து அப்படியே செஞ்சிருக்காரு. இந்த படத்தின் ப்ளஸ் அப்படின்னு சொன்னாலே நான் சொல்லியிருப்பேன் Santhanam தான் அப்படின்னு சொல்லி. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து எங்களுடைய விஜய் ஆண்டனி அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அவரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து மியூசிக் டைரக்டராக இருந்து இன்றைக்கு வந்து ஹீரோவாக போயிருக்காரு. இந்த 12 வருடங்களுக்கு எவ்வளவு எவ்வளோ மாற்றங்கள் எல்லாம் வருது பாருங்க. சகாயம் வந்து என்டர்டெயின்மெண்ட்டாக மாறி இருக்காரு, விஜய் ஆண்டனி வந்து மியூசிக்கை விட்டு போட்டு ஹீரோவாக மாறி இருக்காரு, Santhanam வந்து சேர்ந்து நடித்து எங்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதை விட்டு போட்டு போய் ஹீரோவாக மாறி இருக்காரு. இப்படி வந்து டக்குண்டு 12 வருஷம் அப்படின்றது ஏதோ இப்போ வந்த மாதிரி இருக்குன்னா டக்குன்னு போயிருது அப்படின்னு சொல்ல முடியும். இந்த படத்தின் மைனஸ் அப்படின்னு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த வில்லன் கதாபாத்திரம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து விஷாலுக்கு கொடுத்த முக்கியத்துவம் மாதிரி வில்லனுக்கு கொடுக்கல அப்படின்னே சொல்லிக்கலாம். விஷால் வந்து எல்லாத்தையும் அடிச்சு உடைச்சு கொண்டே போறாரு. வில்லன் வந்து என்னடா பார்த்து கொண்டே இருக்கிறா செய்யற மாதிரி பார்த்து கொண்டே இது கொஞ்சம் மைனஸாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அடுத்து வர போகிற கதை இதான் இதான் இதான்னு தெரியுது, அதுவும் வந்து கொஞ்சம் ஒரு மைனஸாக இருந்துச்சு.
உங்களுடைய சக்சஸ்.
குடும்பத்தோட போய் என்டர்டெயின்மெண்ட்டாக பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து படத்தில் வந்து சில சில இடங்கள் வந்து கவர்ச்சியாக எல்லாம் இருந்துச்சு. அது குடும்பத்தோட போய் வந்து லைட்டாக ஜோதிச்சு கொண்டு போங்க. பட் இப்போ சொல்கிற அளவுக்கெல்லாம் இல்லை, நல்ல என்டர்டெயின்மெண்ட்டாக பார்க்குற மாதிரி ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்ல முடியும். வரலட்சுமியாக இருந்தாலும் சரி, அஞ்சலியாக இருந்தாலும் சரி, வேறு லெவலில் நடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல முடியும்.
இந்தா பாத்து போ. ரெடி.
இந்த படத்தை பார்த்து கொண்டிருக்க கிட்டல வந்து புஷ்பா இருக்குதானே, புஷ்பா படத்தோட ஒரு வந்த மாதிரி ஒரு சீன் வந்து எனக்கு மண்டைக்கு கிளிக் ஆச்சுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து முதல் அமைச்சரையே மாத்திர சக்தி வந்து இந்த புஷ்பா படத்தில் புஷ்பாக்கு இருந்துச்சு. அதே மாதிரி வந்து இந்த படத்தில் வில்லனுக்கும் இருந்துச்சு அப்படின்னு வந்து ரெண்டு படத்தையும் ஒரு கம்பேர் பண்ணுற மாதிரி இருந்துச்சு.
இந்த படத்தில் நடித்த கிட்டத்தட்ட காவாசி பேர் வந்து இன்றைக்கு உயிரோட இல்லை. அவங்க வந்து உயிரோட இருந்திருந்தால் இந்த படத்தை பார்த்துருந்தா அப்படி சொன்னால் வந்து அவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பாங்க. முக்கியமாக சொல்லப்போனால் மனோபாலா சார் வந்து இந்த படத்தை வந்து பார்த்துருந்தா அப்படி சொன்னால் வந்து பயங்கரமாக சந்தோஷப்பட்டிருப்பாங்க. இந்த
போட்டா எடுத்துட்டு போய் சுடுகாட்டுல கொட்டு வந்துருவாங்க. ஆனா உனா
எல்லாருடைய ஆசையும் என்ன அப்படின்னு சொன்னால் வந்து நீங்கள் வந்து ஹீரோவாக நடிங்க, நான் வேணாம்னு சொல்லலை. ஆனால் ஒரு காமெடியாக வந்து என்டர்டெயின்மெண்ட் பண்ணி கொண்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்குது அப்படின்னா எல்லாருடைய இதாக இருக்குது அப்படின்னு சொல்ல முடியும். ஏன் அப்படி வந்து எல்லாரும் நினைக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஹீரோவாக நடித்த பிறகு வந்து காமெடியாக நடிக்கிறது எடுபடா அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இது ஒரு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கு வந்து Santhanam வந்து ஹீரோ ஆயிட்டார். ஆனால் Santhanam நடித்த காமெடியாக நடித்த, அதாவது வந்து ஒரு ஹீரோக்கு இணையாக ஹீரோவோட சேர்ந்து நடித்த இந்த படம் வந்து எவ்வளவு எடுபட்டிருக்கு அப்படின்றது பாருங்க. இது வந்து இதால் வந்து Santhanam த்தின் ஹீரோ இதுவும் குறைய போகிறது இல்லை. இது ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா Tamil Cinema பொறுத்த வரைக்கும் ஒரு கிட்டத்தட்ட எல்லாருக்கும் ஒரு மைண்ட் செட் இருக்குது. என்ன அப்படின்னு சொன்னால் வந்து காமெடினா நடித்தா ஹீரோவாக நடித்து போட்டு டக்குன்னு வந்து காமெடினா ஒரு ஹீரோவோட வந்து சேர்ந்து நடிக்க முடியாது அப்படின்ற ஒரு எல்லார் மனதிலும் ஒரு மனசில் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த படம் எல்லாரும் அந்த நினைப்பை வந்து தகர்த்து எறியும் அப்படின்னு நினைக்கிறேன். வடிவேலாக இருந்தாலும் சரி, Santhanam மாக இருந்தாலும் சரி, சூர்யாக இருந்தாலும் சரி, வந்து ஒரு கட்டத்துக்கு போட்டாங்க அப்படின்னு சொன்னால் வந்து திருப்பி அந்த ஒரு கட்டத்துக்கு விடுறாங்க இல்லை. ஆனால் இப்படியான படங்களை தான் வந்து எல்லாரும் வந்து எதிர்பார்க்குறோம், அவ்வளவு மிஸ் பண்ணுறோம். அதாவது Santhanam த்தின் காமெடி வந்து அவ்வளோ மிஸ் பண்ணுறோம். Santhanam வந்து பயங்கர ஃபோமில் இருந்திருக்காரு. இந்த படத்தில் ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு Santhanam. அடுத்தா வந்து விஜய் ஆண்டனி, Sundar c, இந்த ஹீரோயின் எல்லாருமே வந்து விஷாலும் சரி எல்லாரும் வந்து பர்ஃபெக்டாக நடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல முடியும். இந்த படத்தில் வந்து பாட்டுகளை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து இதெல்லாம் அப்போவே கேட்டிருப்பீங்க இந்த பாட்டு. ஆனால் இப்போவும் கேட்குற மாதிரி தான் அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்து இந்த பாட்டு இருக்குது. விஜய் ஆண்டனி சார் வந்து பாடி எல்லாமே இருக்காரு, பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்ல முடியும். எங்களுடைய மக்களுடைய மென்டாலிட்டியை பொறுத்த வரைக்கும் மென்டாலிட்டி மாறிக்கொண்டே இருக்குது. ஆனால் 12 வருஷங்களுக்கு முதல் எடுக்கப்பட்ட படம் வந்து ஓடுமா அப்படின்னு வந்து எல்லார்ட்ட மென்டாலிட்டியும் இருந்துச்சு. ஏன் அப்படின்னு சொன்னால் வந்து ஒரு வருஷம் 6 மாதத்துக்கு முதல் எடுக்கப்பட்ட படம், அதாவது உற்பத்தியாக இதுக்கே எடுக்கப்பட்ட படம் வந்து ஓடுமா இல்லையான்றது வந்து பயங்கர யோசனையாக இருந்துச்சு. 12 வருஷத்துக்கு முதல் எடுக்கப்பட்ட படம் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து உலகத்திலேயே இது வந்து முதலாதாரம் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஏன் அப்படின்னு சொன்னால் 12 வருஷத்துக்கு முதல் எடுக்கப்பட்ட படம் வந்து ரிலீஸ் ஆகி ஓடுமா அப்படின்றது வந்து மிகப்பெரிய கேள்வியாக இருந்துச்சு. அந்த வேலை வந்து ஃபுல் என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தது. அதாவது வந்து இப்போ வந்த படம் மாதிரி தாங்க இருந்துச்சு. இந்த தியேட்டரை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து என்ன தோணுச்சுன்னா இப்படியான படங்களை தான் எங்களுடைய சனங்கள், எங்களுடைய மக்கள் எதிர்பார்க்குறாங்க. தியேட்டருக்கு போய் வாய் விட்டு சிரித்து எல்லாரோட சந்தோஷமாக இருக்கிற மாதிரி படம் தான் வந்து காசு கொடுத்து பார்த்து சந்தோஷப்படுற படம் தான் வந்து எதிர்பார்க்குறாங்க. காமெடியும் எதிர்பார்க்குறாங்க. இப்போ வந்து காமெடியே வர்றதில்லை. ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பெர்ஃபெக்டாக பண்ணிருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். இந்த பொங்கலில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து 12 வருஷங்களுக்கு முதல் எடுக்கப்பட்ட படம் தான் வந்து அவ்வளோ படத்தையும் அடித்து நூற்றுருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். மதகதராஜா நீ வந்து ஃபேமிலியோட போய் என்டர்டெயின்மெண்ட்டாக பார்த்துட்டு பெறலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த காணொலி உங்களை பிடிச்சிருக்கு நினைக்கிறேன். இன்னொரு காணொலியோட உங்களை எல்லாரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்கிறேன் என்று உங்கள் ஆதி. வணக்கம் நண்பா.